Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சர்க்குருநாதா. பாபாவுடைய இந்த காக்கடை ஆரத்தியில் இப்போ நம்ம பார்க்க போகிற பாட்டு வந்து ஏழாவது பாட்டு, பக்திஞ்சியா போடி போத காக்கடா ஜோதின்னு சொல்லக்கூடிய பாட்டு. ஸோ நான் கொடுத்த பிடிஎஃப்ல 13வது பக்கம் இருக்குது. அந்த 13வது பக்கத்தை எல்லாரும் எடுத்துக்கோங்க. சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத்மாதே ராதே கிருஷ்ணமாயே கி ஜெய். எல்லாம் அல்ல சத்குருநாதருடைய இந்த அருட்பெரும் கருணையினால் இப்போ நம்ம காக்கடாரத்தில் ஒரு ஒரு பாட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாட்டு வந்து ஏழாவது பாடல். அதாவது பாபா நீயே பண்டரிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாட்டு. இந்த பாட்டும் ஓரளவு சின்னது தான், ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப அழகாக புரியும். ஸோ ஃபஸ்ட்டு எப்பொழுதும் போல் அடியேன் பாடிடுறேன். அதுக்கப்புறம் இன்ச்சு டு இன்ச்சு நீங்கள் வந்து தாராளமாக இதை கற்றுக்கலாம். பாபாவுடைய காக்கட ஆரத்தியில் ஏழாவது பாட்டு. பக்தீஞ்சியா போடி போத்த காக்கடா ஜோதி पंच प्राण जीवे भावे ओवालू आरती ओवालू आरती माझा पंढरीनाथा माझा साईनाथा तोनकी कर जोडुनी चरणी देविला माता काय महिमा वरुणो आता सांकने कीती कोडी ब्रह्मा हद्यामुख पाकाता जाती राखी रकुमा पायी उभ्या दोनगी धोपकी मयूर पिच्च सामरे टालिती टाईंचे टाई तुका मने दीपकेवुनी उन्मनीत शोभा विटेवरी उपातिसे लावण्या காப்பா. அவ்வளோதாங்க. மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 4 2 6 8 10 வரிகள் தான். ஸோ இந்த 10 வரிகளை வந்து நம்ம இப்போ இன்ச்சு டு இன்ச்சாக கற்றுக்கலாம்.
பக்திஞ்சியா போடி போத காக்கடா ஜோதி. பக்திஞ்சியா போடி போத இது தனியாக வருது, காக்கடா ஜோதி தனியாக வருது. அடுத்ததா பஞ்ச பிராண ஜிவே பாவே, பஞ்ச பிராண ஜிவே பாவே இது தனியாக வருது. ஓவாலு ஆரத்தி தனியாக வருது. அடுத்ததா ஓவாலு ஆரத்தி மாஜா பண்டரிநாதா மாஜா சாயிநாதா தோன்கி கர ஜோடுனி சரணி டேவிலா மாதா. இதுக்கு ஃபஸ்ட்டு தமிழ் அர்த்தம் என்னங்கிறத பார்த்துருவோம். பக்தி என்ற பிரகாசமான ஜோதி எங்கள் இதயத்தில் சுடர்விட உங்களுக்கு காக்கட ஆரத்தியை காட்டுகிறோம். எங்கள் முக்கிய 5 பிராணன்கள் சுடர்விட அகங்காரம் என்ற திரியை எரித்து உங்களுக்கு ஆரத்தியை காட்டுகிறோம். எங்கள் பண்டரி நாதா சாயி நாதா உங்களுடைய புகழ் ஓங்கட்டும். நாங்கள் கூப்பிய கைகளுடன் எங்கள் தலைகளை உங்கள் பாதங்களில் நாங்கள் வைக்கிறோம் அப்படின்றது அர்த்தம். இப்போ இதை நான் அடியேன் பாடுறேன். பக்திஞ்சியா போடி போத காக்கடா ஜோதி பஞ்ச பிராண ஜிவே பாவே ஓவாலு ஆரதி ஓவாலு ஆரதி மாஜா பண்டரிநாதா மாஜா சாயிநாதா தோன்கி கர ஜோடுனி சரணி டேவிலா மாதா. திரும்பவும் பாடுறேன். எந்தெந்த இடத்துல கோக்குறேன், எந்தெந்த இடத்துல பிரிக்கிறேங்கிறத நீங்கள் ஒரு பேனா வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பக்திஞ்சியா போடி போத காக்கடா ஜோதி பஞ்ச பிராண ஜிவே பாவே ஓவாலு ஆரதி ஓவாலு ஆரதி மாஜா பண்டரிநாதா மாஜா சாயிநாதா தோன்கி கர ஜோடு நிச்சரணி டேவிலா மாதா. அடுத்த ரெண்டு வரி. காய மகிமா வருணோ ஆதா சாங்கனே கீர்த்தி கோட்டி பிரம்ம ஹத்யாமுக பாகாதா ஜாதி.
காய மகிமா வருணு ஆத்தா. காய மகிமா வருணு ஆத்தா தனியாக இருக்கு. சாங்கனே கீர்த்தி அப்படின்றது தனி. கோடி பிரம்ம ஹத்யா, பிரம்ம ஹத்யா தோஷம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே தான் இங்கே. கோடி பிரம்ம ஹத்யா முக பாஹாதா ஜாதி. காய மகிமா வருணோ ஆத்தா சாங்கனே கீர்த்தி கோடி பிரம்ம ஹத்யா முக பாகாத்தா ஜாதி. இதுக்கு என்ன அர்த்தமா? ரொம்ப விசேஷம் பாருங்க. உங்களுடைய மேன்மையை நான் எப்படி வர்ணிப்பது? யார்தான் உங்களுடைய புகழை பாட முடியும்? 1000 பிராமணர்களை கொன்ற பிரம்மகத்தி தோஷம் போன்ற கொடுமையான பாவங்கள் கூட கோடான கோடி செய்திருந்தாலும் பாருங்க, எவ்வளோ பெரிய கொடுமையான பாவம் செஞ்சிருந்தாலுமா பாபான்னு சொல்லக்கூடிய குருநாதனுடைய அந்த திவ்ய முக மண்டல தரிசனத்தை பார்த்தாலே அந்த பாவ விமோச்சனம் ஆயிடுமா. அப்படின்னா பாபாவுடைய அந்த தரிசனம் எவ்வளோ உயர்ந்ததுங்கிறத சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இதுக்கு நம்ம தனியாலாம் போய் பிரார்த்தனை பண்ணணுமா சொல்லுங்க பார்ப்போம். இதுலேயே பிரார்த்தனை அடங்கிடுதே. அடுத்ததா மூணாவது, ராக்கி ரகுமா பாயே உப்யா தோன்கி தோபகி மயூர பிச்ச சாமரே டாலித்தி. டாலித்தி தனியாக இருக்கு, டாயிச்சே டாய் அது தனியாக வரும் பாருங்க. ராயி ரகுமா பாயி உப்யா தோன்கி தோபகி சேர்ந்து வரும். மயூர பிச்ச சாமரே டாலித்தி டாயிச்சே டாயி. ராயி ரகுமா பாயி உப்யா தோன்கி தோபகி மயூர பிச்ச சாமரே டாலித்தி டாயிஞ்சே டாயி. அழகா புரியும் நினைக்கிறேன். இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம் அப்படின்றத பார்ப்போம். ராகியும் ரகுமா பாயையும், ராகிங்கிறவள் யாருன்னா ராதை, ராதையும் ரகுமா பாயையும், ரகுமா பாயினா ருக்மணி. ஸோ ராதையும் ருக்மணியும் உங்கள் இருபுறமும் மயிலிறகும் சாமரம் வீசிக்கொண்டே தெய்வீக சூழலில் மெய்மறந்து நிற்கின்றனர் அப்படின்றது அர்த்தம். அடுத்த கடைசி 2 வரிகள். துகாமனே தீபகேவுனி உன்மணித சோபா விட்டேவரி உபாதிசே லாவண்யா காபா.
ரொம்ப உயர்ந்த வரிகள் பாருங்க. துக்காமனே, துக்காராம் மகராஜ் சொல்றேன் அப்படின்றது அர்த்தம். துக்காமனே தீப கேவுனி, துக்காமனே தீப கேவுனி உன் மணித்த சோபா, உன் மணித்த சோபா விட்டேவரி உபாதிசே, விட்டேவரி உபாதிசே லாவண்யா காபா. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தமா? ரொம்ப உயர்ந்ததான அர்த்தங்கள். என்னை மறந்த நிலையில் ஞானரூபியாக தீபத்தை கையில் ஏந்தி துக்கா சொல்கிறேன். துக்கானா துக்காராம் மகாராஜ், துக்காராம் மகாராஜ் சொல்கிறேன், நீங்கள் செங்கல் மீது நிற்கும் அழகிய ரூப தரிசனம் தேவர்களுக்கு கூட கிடைக்காதாம். எங்கள் கண்களுக்கு கிடைத்த அருள் விருந்து அப்படின்றார் துக்காராம் மகாராஜ். அப்படின்னா பாண்டுரங்கநாதனாகிய நம்மளுடைய சாய்நாதருடைய திவ்யமங்கல ரூபம் எப்பேற்பட்டதுன்றதை நம்ம உணரணும். இப்போ அவ்வளோதான். இந்த பாபாவுடைய இந்த காக்கடாரத்தில் ஏழாவது பாட்டை திரும்பவும் அடியேன் இப்போ படிக்கிறேன். எல்லாரும் கவனமாக கேளுங்க.
भक्तींचिया पोठी पोत काकडा ज्योती पंच प्राण जीवे भावे ओवालू हारती, ओवालू हारती माझ्या पंढरीनाथा माझ्या साईनाथा तोनकी कर जोडुनी चरणी देवीला माथा काय महिमा भरुणू आता सांकने कीती कोठी ब्रह्म हत्यामुख वाहाता जाती राखी रकुमा पायी उभ्या दोन गीतोपकी मयूर पिच्च सामरे टालिती टाईंचे टाई तुका मने दीपकेवुनी उन्मनीत शोभा विटेवरी उपातिसे लावण्या காப்பா.
அவ்வளோதாங்க. இந்த ஏழாவது பாட்டு முடிஞ்சாச்சு. அடுத்து வந்து எழுக எழுக அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு. உட்டா சாது சந்த சாதா ஆப்புலாலே ஹித ஜாயில ஜாயில ஹார்னரதேக மக கைஞ்சா பகவந்த அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆரத்தி பாட்டு. அது எட்டாவது பாட்டு. ஸோ ஏழாவது பாட்டை எல்லாரும் இன்ச்சு டு இன்ச்சா கற்றுக்குங்க. எட்டாவது பாட்டை நம்ம நாளைக்கு அவசியம் பார்ப்போம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, டெய்லி காலையில் காலையில் 10:30 மணிக்கு இந்த பாபாடைய ஒவ்வொரு ஆரத்தியாக போட்டுருக்கேன். டெய்லியுமே நீங்கள் வந்து ஒரு ஆரத்தியை முழுசாக கற்றுக்காமல் இன்னொரு ஆரத்திக்குள்ளே வரா மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். டெய்லி நான் என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்குறேனோ எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காக்கடா ஆரத்தின்னு சொல்லக்கூடிய சப்ஜெக்ட் முடிஞ்ச கையோட நீங்கள் மெனக்கெட்டு முயற்சி பண்ணி நான் கொடுத்துருக்கிற இந்த வீடியோவையே திரும்ப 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 போட்டு பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து இதில் கற்றுக்க முடியும். ஒரே நாளில் எல்லாத்தையும் கற்றுக்க முடியாதுன்றதை தெளிவாக அடியேன்னு சொல்லிடுறேன். ஸோ திரும்ப திரும்ப பயிற்சி பண்ணால் மட்டுமே இதை நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ நாளைக்கு நம்ம 8வது பாட்டை கற்றுப்போம். சாய்ராம்.